மூணு சேர்ந்தபடி ஒரே திவ்யதேசம். இதுக்கு திருமங்கல் ப்ரூஃப் தர்றார். எப்படின்னா, உடம்புறவில் மூன்றொன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்றானே அன்று பேச்சு விடம்பருக வித்தகனை கன்றமேத்து விளையாட வல்லானே வரமீகானில் தடம்பருகும் கருகுமலை தஞ்சைகோவில் தவனருக்கு வையங்காக்கும் கடும்பரை மேல் கற்கியை நான் கண்டு கொண்டேன் கடிபொல் சூழ் கடமல் தரிசனம் அழைக்கிறார். அதனால் திருமங்கல் இதுக்கு ப்ரூஃப் தர்ற மூணு திருவுருவம் இருக்குது, நீலை மீது மூணு பேரை மாறி அவதாரம் பண்ணுறாரு. அதனால் விசேஷம் பார்க்கப்படுது. இந்த திருக்கோவில் வெண்ணாத்தங்கள் தஞ்சாவூர் வெண்ணாற்றங்கரையில் அமைந்திருக்கிறது.
தஞ்சாவூர் கும்பகோணம் சாலை மார்க்கத்தில் தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தஞ்சை மாமணி கோவிலை இன்றைய Aalaya Dharisanam நிகழ்ச்சியில் வணங்க இருக்கிறோம். இந்த திருத்தலம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் சோழ நாட்டு திருப்பதியாகவும் திகழ்கிறது. தஞ்சை மாமணி கோவில் தஞ்சை வெண்ணாற்றங்கரையில் 3 கோவிலாக அமைந்துள்ளது. மணிக்குன்ற விமானத்தின் கீழே மூலவர் மணிக்குன்ற பெருமாள் கிழக்கே திருமுக மண்டலம் கொண்டு வீற்றிருக்கிறார். அமர்ந்த திருக்கோலத்தில் அஞ்சலி முத்ரையோடு பக்ஷிராஜனான புள்ளரையனான வினதை சிறுவனான வைனதேயனான கருடாழ்வார் காட்சி தருகிறார். விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே என்று துதிக்கப்படும் சேனை முதலியாரும் அருகே ஷடகோபன் பராங்குசன் என்று பெயர் பெற்ற சுவாமி நம்மாழ்வாரும் மாறன் அடிபணிந்து உய்ந்த இராமானுசனும் சேர்ந்து எழுந்தருளி உள்ளனர். ஸ்ரீராம தீர்த்தம் இங்கே புண்ணிய தீர்த்தமாக உள்ளது. மார்க்கண்டேய மகரிஷிக்கு இத்தலத்தில் பெருமாள் பிரத்யக்ஷம். மணிக்குன்ற பெருமாளின் திவ்ய மகிஷியான அம்புஜவல்லி தாயார் மரகத பச்சை வண்ண பட்டுடுத்தி வளைக்கரங்களில் அம்புய பூக்களை ஏந்தி அபயவரத ஹஸ்தையாக மலர்ந்த முகத்தில் புன்முறுவல் தவழ ஒளி நுதலில் சிந்தூர திலகம் திகழ சதுர்புஜ சுந்தரியாக திவ்ய தரிசனம் தருகிறாள். அம்பு என்றால் நீர். க்ஷீராப்தியில் கடல் நீரிலிருந்து தோன்றியவள் என்பதால் இவள் அம்புஜா என்று பெயர் பெற்றாள். பத்மாசனாயை பத்மின்யை வைஷ்ணவ்யை ச நமோ நமகா சர்வசம்பத் ஸ்வரூபிண்யை சர்வாராத்யை நமோ நமஹா. மாசருசோதியன் செய்யவாய் மணிக்குன்றத்தை ஆசருசீலனை ஆதிமூர்த்தியை நாடியே பாசரவெய்தி அறிவிழந்து எனை நாளையம் ஏசரும் ஊரவர் கவ்வை தோழி என் செய்யுமே. அஞ்சன மாமலை போன்ற மணிக்குன்ற பெருமாள் வீராசனத்தில் வீற்றிருந்த திருக்கோலத்தில் சதுர்புஜ மூர்த்தியாக அபயவரத கரம் காட்டி அருள் புரிகிறார். மணிக்குன்ற பிரானின் இருபுறமும் பூம்பாவையும் பூமி பாவையும் அமர்ந்த திருக்கோலத்தில் மலரேந்திய மங்கையராய் அரக்கு நிற விவித வண்ண பட்டுடுத்தி வரதக்கரம் காட்டி அருள் பாலிக்கின்றனர். பெருமாளின் வீற்றிருந்த திருக்கோலம் என்பது ஒரு அரசன் ராஜசபையில் ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்து தன் மந்திரிகளுடன் நாட்டின் பாதுகாப்பு பற்றி ஆலோசனை செய்வது போன்றது. அதற்கேற்ப இங்கே பெருமாள் அசுரர்களிடம் இருந்து தஞ்சையை காத்தருள்வதாக ஐதீகம். அழுக்கற்ற ஒளியை உடையதாய் சிவந்த வாயை உடைய மாணிக்க மலை போல தனக்கு இனியவனான இந்த மணிக்குன்ற பெருமாள் அன்பாலே தாழ்ந்து நிற்கும் சீல குணத்தை உடையவன் என்று ஈடுபடுகிறார் நம்மாழ்வார். என் செய்கேன் அடியேன் உரையீர் இதற்கு என்றும் என் மனத்தே இருக்கும் புகழ் தஞ்சையாளியை பொன்பெயரோன் நெஞ்சம் அன்று இடந்தவனை தழலே புரை மின் செய்வாள் அரக்கண் நகர் பாழ்பட சூழ்கடல் சிறை வைத்து இமையோர் தொழும் பொன் செய் மால்வரையை மணிக்குன்றினை அன்றி என் மனம் போற்றி எண்ணாதே. உலகம் முழுவதையும் காப்பதற்காக பெரிய சிறப்பை உடைய தஞ்சை மாமணி கோவிலிலே உறைபவனே தன்னை அடைவதற்குரிய வழிகளில் பெரிய வழியாய் இருப்பவன் என்கிறார் திருமங்கையாழ்வார். மூன்று ஆலயங்கள் சேர்ந்த ஒரே திவ்ய தேசத்தில் இரண்டாவது க்ஷேத்திரம் நீலமேக பெருமாள் திருக்கோவில். நீண்டு நெடிதுயர்ந்த கொடிமரத்தை வணங்குவோம். மூலவர் நீலமேக பெருமாள் சௌந்தரிய விமானத்தின் கீழே கிழக்கே திருமுக மண்டலமாக வீற்றிருக்கிறார். இத்தலத்தில் பராசர முனிவருக்கு பெருமாள் பிரத்யக்ஷம்.
ரோஜாப்பூ வண்ண பட்டுடுத்திய மலர் மகளை மடியில் ஏந்திய லக்ஷ்மி ஹயக்ரீவர் ஆதிசேஷன் மேல் வீற்றிருப்பது இங்கு ஒரு அபூர்வ தரிசனம் ஆகும். முன்பொரு காலத்தில் பராசர மகரிஷி முனிவர்கள் பலரோடு சேர்ந்து காவேரி தீரத்தில் தவமியற்றி வந்தார். ஒரு சமயம் இந்த பிரதேசம் மழையில்லாமல் வறண்டு போனது. உலக நன்மைக்காக வேண்டி பராசர முனிவர் தன் தவ வலிமையால் தேவலோகம் சென்று அமுத கலசத்தை எடுத்து வந்து பூமியில் இங்குள்ள பொய்கையில் மறைத்து வைத்தார். அமுதத்தின் பெருமையால் நல்ல மழை பொழிந்து இப்பகுதி செழிப்பானது. அதனால் இங்குள்ள ஒரு புண்ணிய தீர்த்தத்திற்கு அமிர்த தீர்த்தம் என்றே பெயர். நீலமேக பிரானின் தேவியான செங்கமலவல்லி தாமரை மலரை பிறப்பிடமாக கொண்டவள். இரண்டு திருக்கரங்களிலும் செங்கமல மலரேந்தி சதுர்புஜ சுந்தரியாக இருப்பவள். எப்போதும் கமலாசனத்தில் எழுந்தருளி இருப்பவள். செங்கமல மலர் போல் இளம் சிவப்பான திருமேனி வண்ணம் உடையவள். செங்கமலவல்லி நாயகி கத்திரிப்பூ குங்கும வண்ண பட்டுடுத்தி நாள்தோள் அழகியாக மணம் வீசும் பூமாலைகளும் ஒளி வீசும் பொன் மாலைகளும் சூடி பத்ம பீடத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறாள். இவ்வூரில் உள்ள குளத்தில் அமிர்த கலசம் இருப்பதை அறிந்து அசுரர்கள் அதை கொண்டு போக வந்தனர். மேலும் முனிவர்களையும் துன்புறுத்தினர். பராசர மகரிஷி உலகை காக்குமாறு சர்வசக்தனான விஷ்ணுவை சரணமடைந்தார். அப்போது பெருமாள் கஜமுகன் என்ற அசுரனை நரசிங்க முகமாய் தோன்றி வதம் செய்தார். புகை உருவில் தண்டகன் எனும் அசுரன் வந்து தாக்க குன்று போல் ரூபம் எடுத்து மணிக்குன்ற பெருமாளாய் தோன்றி அவனை வீழ்த்தினார். தஞ்சகன் எனும் அசுரன் எதிர்த்து வர அவனையும் வதம் செய்து சாந்த மூர்த்தியாய் நீலமேகனாய் ஸ்ரீ பூமி தேவிகளுடன் முனிவர்களுக்கு காட்சி தந்தார். தஞ்சகன் பெருமாளிடம் கேட்டுக்கொண்ட வரத்தின்படி அவன் பெயராலேயே இவ்வூர் தஞ்சை என்று ஆனது. திரிவிக்ரம பெருமாளும் வராகமூர்த்தியும் மாலோல சுவாமியும் குழற்கோதையும் இங்கு எழுந்தருளி உள்ளனர். வம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோவிலே வணங்கி நம்பிகாள் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்.
உற்சவர் செங்கமலவல்லி செவ்வண்ண பட்டாடையில் சேர்த்தியில் நீலமேகத்தோடு சேவை சாதிக்கிறாள். பூதத்தாழ்வார், திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார் இங்கே பெருமாளை மங்களாசாசனம் செய்துள்ளனர். தஞ்சை மாமணி கோவிலில் உற்சவர் நீலமேக பெருமாள் கிளிப்பச்சை வண்ண பட்டுடுத்தி கதம்ப மாலை சூடி உபய நாச்சியார்களோடு கூடி அபயம் தருகிறார். கலியன் காலத்தில் பெரிய மதிலையுடைய இந்த கோவில் மணம் வீசும் சோலைகள் நிறைந்து என்றும் வசந்த காலம் போல இருந்துள்ளது. அமிர்த தீர்த்தம், கன்னிகா புஷ்கரணி, வெண்ணாறு ஆகியவை இங்கே புண்ணிய தீர்த்தங்களாக உள்ளன. மூலவர் நீலமேக பெருமாள் அபய ஆஹ்வான கரம் காட்டி ஆசன பத்மத்தில் அழுந்திய திருவடி தந்து ஒய்யாரமாக அமர்ந்து அருள் பாலிக்கிறார். மூன்று திருக்கோவில்களிலும் உற்சவர் திருநாமம் ஸ்ரீமன் நாராயணன் என்பதாகும். வாடாமல்லி வண்ண பட்டணிந்த திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ தீவினைகள் போய் அகல அருட்காட்சி தருகிறார் நீலமேக பெருமாள். திருமால் உகந்து வாசம் செய்யும் க்ஷேத்திரங்களை பட்டியலிடும் இரண்டாம் திருவந்தாதி பிரபந்தம் அதில் முதன்மையானது இந்த தஞ்சை மாமணி கோவிலே என்கிறது. மூலஸ்தானத்தில் மார்க்கண்டேய மகரிஷி வணக்கத்தோடு பணிந்து நிற்கிறார். உடம்புருவில் மூன்றொன்றாய் மூர்த்தி வேறாய் விளையாட வல்லானை வரைமீ காணில் தடம் பருகு கருமுகிலை தஞ்சை கோவில் தவநெறிக்கோர் பெருநெறியை கண்டு கொண்டேன். தஞ்சை மாமணி கோவிலில் செங்கமலவல்லி சமேத நீலமேக பிரானை வணங்குவோம். மூன்றாவது கோவிலாக சூரிய புஷ்கரணி கரையில் வேத சுந்தர விமானத்தின் கீழே தஞ்சை ஆளி நரசிம்மன் மூலவர் கிழக்கு நோக்கி வீற்றிருந்த திருக்கோலம் கொண்டுள்ளார். பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதளாய தாக்ஷி விஸ்வப்ரியே விஷ்ணு மனோனுகூலே த்வத்பாத பத்மம் மயி சந்நிதத்ஸ்வ. தஞ்சை நாயகி தாயார் சுவர்ண காந்தி உடைய திருமேனியில் பொன்வண்ண பட்டுடுத்தி சூடகமும் தோள்வளையும் தோடும் செவிப்பூவும் பாடகமும் என்றனைய பல்கலனும் தாம் அணிந்து மங்கள தரிசனம் தருகிறாள். தமருள்ளம் தஞ்சை தலையரங்கம் தன்கால் தமருள்ளன் தன் பொறுப்பு வேலை தமருள்ளும் மாமல்லை கோவல் மதிட்குடந்தை என்பரே ஏவல்ல எந்தைக்கு இடம்.
தஞ்சை மாமணி கோவிலை வணங்கி எல்லா உறவு முறையும் தானே என்று காட்டி தஞ்சை ஆளி வந்து நிற்கும் எளிமையை கண்ட பின்பே தான் திரு எட்டெழுத்தின் பொருளை அறிய பெற்றேன் என்கிறார் பரகாலன். தன்னுடைய நெஞ்சத்தில் வந்து தஞ்சை ஆளி குடிகொண்ட பிறகு தஞ்சை மாமணி கோவிலும் அவருக்கு பாலாலயம் போல் ஆகிவிட்டது என்று ஈடுபடுகிறார் பூதத்தாழ்வார். உற்சவர் தஞ்சை ஆளி சாய கொண்டை அணிந்த உபய நாச்சியார் சமேதனாக பாண்டியன் கிரீடம் தரித்து நீல கடுக்கண் லக்ஷ்மி பதக்கம் சாற்றி அபய கடிஹஸ்த மூர்த்தியாக திருவருள் புரிகிறார். உடம்புருவில் மூன்றொன்றாய் மூர்த்தி வேறாய் என்று இங்கே ஒரே திவ்ய தேசமே மூன்று கோவில்களாய் இருப்பதை தன் பாசுரத்தில் குறிப்பால் உணர்த்துகிறார் வேற்கலியன். உபய நாச்சியாரில் மலர்மகளான ஸ்ரீதேவி கமலமலர் ஏந்தி வலமங்கையாய் பக்கம் நிற்கிறாள். மண்மகளான பூமி தேவி நீலோத்பல மலரேந்தி வாமபாகத்தில் உடன் நிற்கிறாள். மூன்று கோவில்கள் சேர்ந்த ஒரே திவ்ய தேசமாக திகழும் தஞ்சை மாமணி கோவிலில் இங்குள்ள பொய்கையில் அமிர்தம் கலந்திருப்பதால் இங்கு வந்து தீர்த்தமாடி பெருமாளை வழிபடுவோர் பிணி மூப்பு இன்றி வாழ்வர். வனமாலி கதி ஷார்ங்கி சங்கி சக்ரி ச நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுஹு வாசுதேவோபிரக்ஷது. வடமொழியில் தஞ்சாபுரி என்று அழைக்கப்படும் தஞ்சை மாமணி கோவிலை வணங்கி தஞ்சை யாழியை தரிசனம் செய்து நோய் நொடியற்ற வாழ்வை பெறுவோம். ஸ்ரீ பராசர பூஜிதாய அமிர்த தடாக விஹாரினே தஞ்சாபுரி நிவாசாய நித்யஸ்ரீர் நித்யமங்களம் நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.